ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு நான் போட்டிருக்கேன். எல்லா டிப்ஸும் இருக்குது. உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். தவறான முடிவுகளுக்கு போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால் கவலையே படாதீங்க. என்னோட சேனலில் பாருங்கள், டெஃபினட்டாக டிப்ஸ் இருக்கும். யாராவது பிரச்சனையில் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு தேவையான டிப்ஸு, அவங்களால முடிஞ்ச டிப்ஸை பண்ணி அவங்க வெளியில் வரலாம். அதுக்கும் மேற்பட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள். நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். கவலையே பட வேண்டாம். நான் இப்போ சொல்ல போகிற ஒரு இதை கேட்டிங்கனாக்கா, பரிகாரத்தை கேட்டிங்கனாக்கா, ரொம்ப வந்து ரொம்ப ஈஸியான பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம். இப்படி ஒன்று இருக்கான்னு கூட நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இமீடியட்டாக நமக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க, இல்லை எப்போவுமே நமக்கு பணம் பண பலத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல இது. இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு பிரியாணி இலையில எப்படி எழுதி அதை எரித்து எப்படி அவ உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கணும்னு பார்த்தா நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறையா பேர் செஞ்சு அதில் பலனடைஞ்சிருந்தாங்க. அதில் வந்து இன்டென்ஷன் வந்து பணம் மட்டும் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் எழுதலாம்னு சொல்லியிருந்தேன். அதை பல பேர் வந்து எழுதி எனக்கு வந்து ஃபோனு ஃபோன் காலும் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து அது ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து என்கிட்ட அடுத்த பொருள் கூட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது பிரியாணி இலையில அந்த எழுதி பண்ணதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு சின்ன விஷயம். இது வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரே ஒரு பொருள் தான். என்னது? வெங்காயத்தோல். வெங்காயத்தோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவை வந்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஃபயரோட கனெக்ட் பண்ணி யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம மெசேஜ் அனுப்ப போகிறோம். நீங்கள் வெங்காயத்தோல் ஒன்று எடுத்துட்டு கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, அன்றைக்கி தேவையான பணமாக இருக்கலாம், இல்லை வந்து மைண்டை ஃபஸ்ட்டு வந்து கிளியராக வச்சுக்கோங்க. பத்து யோசனையோடையோ இல்லை ஒரு நெகட்டிவ் யோசனையோடையோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. எந்த தாந்திரிகமும் நெகட்டிவ் யோசனையோட பண்ணாதீங்க. நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இது பண்ணுறதெல்லாமே வந்து காசு செலவழித்து பண்ணலை, ஒரு சாதாரணமான ஒரு பொருளை பண்ணீங்க, வந்தால் உங்களுக்கு தான் பெனிஃபிட். ஓகேங்களா? அதனால் வெங்காய தோ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு அதை வந்து சொல்லுங்கள். நெருப்பில் காமிக்கணும். அதை நீங்கள் கேஸ் ஸ்டவ்லையோ இல்லை வந்து ஒரு மெழுகு வர்த்தியோ வச்சுட்டு அதை காமிக்கலாம். காமிச்சிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, உங்களுக்கு என்ன வேணுமோ, இல்லை உங்களுக்கு அஞ்சு லட்சம் வேணுமோ, அஞ்சு லட்சத்தை மட்டும்தான் சொல்ல போகிறீங்கன்னா அஞ்சு லட்சம் மட்டும் சொல்லுங்கள். பிரபஞ்சமே எனக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாயை நீ கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி உங்களுடைய இதை வந்து பூர்த்தியாக உங்களை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லுங்கள். அது எரியிற வரைக்கும் சொல்லுங்கள். சின்னதாக ஒரு வெங்காயத்தூள் எடுத்துட்டீங்கன்னா போதும், அது எரியிற வரைக்கும். அப்புறம் அந்த தூள் வந்து விழும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் எடுத்து வாசலில் வாச பக்கமாக போய் ஊதிடுங்க. வானத்தை பார்த்து ஊதிடுங்க, இல்லை வந்து செடியில் போட்டுருங்க. ஓகேங்களா? காலில் படாமல் போட்டுருங்க செடியில். வீட்லேயே செடி ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மண்ணில் போட்டுருங்க. ஓகே, இது வந்து நீங்கள் அந்த வெங்காயத்தோலை எரிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கவனம் முழுக்க உங்களுடைய குறிக்கோளில் தான் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வேணும், ப்ராஸ்பரிட்டி வேணும், எப்போவுமே நான் நல்லா சந்தோஷமாக பண வளத்தோடு இருக்கணும், நிறைய எனக்கு பண வளத்தை கொடுத்துருக்க, எனக்கு வந்து ரொம்ப thanks, நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டென்ஷனை சொல்லி நீங்கள் எரித்த பிறகு நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் thanks சொல்லிட்டீங்க. என்ன சொ எதுக்காக சொன்னீங்க? எல்லாம் நடந்துருது அப்படிங்கிற மாதிரி thanks சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சம் வந்து கட்டாயம் நமக்கு வந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கை என்னவோ அதில் முழு மனசோட கான்சன்ட்ரேட் பண்ணி, பிரபஞ்சமே எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கிடச்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் மூணு தடவை சொல்லலாம். பிரபஞ்சமே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு, நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன், பிரபஞ்சமே எனக்கு நல்ல ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அந்த மாதிரி ஒரு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த வெங்காயத்தூள் எரியிற வரைக்கும் சொல்லிட்டு ஒரு தடவைக்கு ஒரு கோரிக்கை தான் சொல்லணும். அதோட தூளை எடுத்து அந்த எரிஞ்ச தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வெளியில் போய் வானத்தை பார்த்து ஊதிடுங்க. ஓகேங்களா? இல்லை வானத்தை பார்த்து ஊத முடியலன்னா உங்கள் வீட்டில் மண் இருக்கும்ல, செடிக்கு போட்டிருக்கிற மண் இருக்கும்ல, அதில் போட்டுருங்க. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதில் வந்து டவுட்டே உங்களுக்கு வர வேண்டாம். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான பரிகாரங்கள். இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கிறதுன்னா சர்வசாதாரணமாக பண்ணலாம். நீங்கள்லாம் பண்ணுங்க. யார் வந்து எது சொன்னாலும் வந்து அதை பற்றி யோசிக்காதீங்க. இதுக்கு காசு கொடுக்க போகிறது இல்லை, நீங்கள் காசு செலவழிக்க போகிறது கிடையாது. பண்ணி பாருங்கள், பலன் வந்ததுன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட். ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து நல்ல ஈஸியான எளிமையான டிப்ஸ் நிறையா போட்டிருக்கிறதுனால எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியும். எல்லாருமே எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். டெஃபினட்டாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.